வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் நான்காம் தேதி அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அதிசாரம் முடிந்து அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் செவ்வாய் எட்டாம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் பதினாறாம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் தான். இவர் முழுவதுமாக ஒரு இருபது நாட்கள் இந்த விருச்சிக ராசியில இருந்து அதுக்கப்புறம் தான் தனுர் ராசிக்கு பயிற்சியாக போறார். அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு நிலையில தான் இருக்கிறார் இந்த மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கோச்சார கிரகங்களின் தன்மையினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவுல நம்ம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கோயில் வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால அந்த கோயில் வழிபாடு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல நீங்க அந்த தெய்வத்தினுடைய பேரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்காத ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கமெண்ட் பாக்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு இது நடக்கல மேடம், நீங்க எல்லாமே பொய் பொய்யா சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு சில விஷயங்கள் கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளோ இல்ல அஷ்டமாதிபதி தசாபுத்தியோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதை நீங்க கிளியரா பார்த்து செக் பண்ணிக்கலாம். அந்த கோவில் வழிபாடுக்கு நீங்க உண்டான சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா முழுவதுமாக இந்த மாதத்துல நீங்க நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி முப்பது நாட்கள் இந்த டிசம்பர் மாதத்துல என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்க போது, இந்த விருச்சிக ராசி அன்பர்களினுடைய ராசியில இருந்த மூன்று கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பயிற்சியாக போறாங்க. அதுல முதல்ல பயிற்சி ஆகிறது செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து விலகும் போதே ஏற்கனவே அதிகமாக கோபம் இருந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக அதீதமான கோபம் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக ஒரு பொறுமையின் எல்லைக்கே போயிட்டு நீங்க அதை தாங்க முடியாமல் எல்லார்கிட்டையும் தேவையில்லாமல் ஒரு அஹ் பகையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய பொறுமை பாத்தீங்கன்னா வேற யாருக்கும் வராது. அந்த பொறுமை எல்லை தாண்டும் போது அதிகப்படியான ஒரு கோபம், சில விருச்சிக ராசி அன்பர்கள் கோபம் அதிகமாகும் போது தன் நிலை மறந்து தான் என்ன செய்கின்றோம் அப்படின்னே தெரியாம சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருவாங்க.
ஏன்னா வாழ்க்கையின் விரக்தி அப்படின்றது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதிலும் பெண்கள் பாத்தீங்கன்னா தன்னைத்தானே ரொம்ப துன்புறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. விருச்சிக ராசி பெண்கள் அதிகப்படியாக ஒரு சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு குணங்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால பெண்கள் தான் அதிகப்படியான ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுவார்கள். இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய மனநிலை பாத்தீங்கன்னா ரொம்ப அஹ் பெரிய அளவுக்கு தன் தனக்காக யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பிறந்ததுல இருந்தே ஒரு சின்ன வயசுல இருந்தே அம்மாவின் பாசம் பெரிய அளவுக்கு இல்லாமல் ஒரு தனி நபராக விடப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு வெறுமை அப்படின்றது லைஃப்ல அதிகப்படியாக இருக்கும். இந்த வெறுமையின் உச்சகட்டம் தான் கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக அதிக அதீதமான ஒரு கோபத்துல நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாம சில தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள், தேவையில்லாத சண்டைகள் இத மாதிரி எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதுல அதிகப்படியாக பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போன பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு திருமணமாகி ஒரு ஆறு மாதத்திலேயே இந்த மாதிரியான மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். இதனால அதிகப்படியான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான இந்த விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த டிசம்பர் மாதம் அதுல இருந்தெல்லாம் ஒரு நிவர்த்தியை, அதே மாதிரி உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரிகளாக இருந்திருப்பாங்க கடந்த காலத்துல எல்லாம். அது இந்த காலகட்டமும் தொடரும். பட் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால கொஞ்சம் நீங்க கண்ட்ரோலபிளா ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த ரெண்டு மாதத்துல கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு நம்ம வெளியில போயிடணும் அப்படின்னு முழுமையாக முடிவு செய்த இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு மனமாற்றம், அமை அமைதி அப்படின்றது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியில வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது நிறைய நபர்களுக்கு இருக்கும். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதமாக வேலை இல்லாமல் வீட்டிலேயே இருந்ததுனால இத்தனை பிரச்சனைக்கும் ஆளான இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதி கட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக மாறுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால வெளியில வேலைக்கு போகிறதுனால அதிகப்படியான ஒரு மாற்றங்களும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் லைஃப்ல ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். இதுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட சில நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கு. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா திருமணமான குழந்தைகள் உங்களுடைய வீட்டிற்கு திரும்ப வர்றதுக்கும், திருமணமான குழந்தைகளுக்கு அந்த குடும்ப உறவுகள் பெரிய அளவுக்கு செட் ஆகாம இருக்கிறதுக்கு, ஏதோ ஒரு கசமுசா நடந்த மாதிரியாக தன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு குழப்பம் நடந்து போச்சு, இது எப்படி நடந்ததுன்னு எங்களால கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்ற மாதிரியாக ஒரு ஒரு கண் இமைக்கிறது நேரக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த வழக்குகள், அடுத்து குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகள், உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கைகள், இது எல்லாமே இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் எல்லாத்துலயுமே கொஞ்சம் பொறுமை, நிதானம், ஒரு மன அமைதியோடு நீங்க சில விஷயங்களை கையாளும் போது அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போறார். இதனால உங்களுக்கு அந்த வேலை ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் வெளிநாட்டுல கிடைப்பதற்குண்டான ஒரு நேரம். அரசாங்க உத்தியோகம் அடை இருக்கிறவங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர் பதவிகள், அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. இந்த டிசம்பர் மாதத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில் ரீதியான அதிகப்படியான லாபங்களை பெறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் அந்த தொழில் ரீதியான லாபங்கள் பெரிய அளவுல உங்களுக்கு தடைப்பட்டு இருந்தாலும் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்லாம் கடந்த காலத்துல ஸ்டாக் வச்சு நீங்க தொழில ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஸ்டாக் எப்பண்டா கரையும் அப்படின்ற அளவுக்கு ஒரு அதிருப்தி சூழ்நிலைகள் உங்களுடைய தொழில்ல இருந்திருக்கும். இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து அந்த நிலுவையில இருந்த உற்பத்தி பொருட்கள் எல்லாமே க விற்பனையாகி நல்ல ஒரு லாபங்களை ஈட்டுவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். விருச்சிக ராசி என்பவர்கள் அதிகப்படியாக அந்த விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட இடத்துல இருப்பீங்க. விளையாட்டு துறையில பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக நீங்க எட்டக்கூடிய சில இலக்குகளை அடைய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு இடையில நிறைய பாலிடிக்ஸ் வேற உங்களுடைய துறையில இருந்திருக்கும். உங்களை முன்னே முன்னேற்றத்திற்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய சில நபர்களும் உங்களுக்கு ஒரு பாதகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். இப்போ அதுல இருந்தெல்லாம் தைரியமாக வெளிவந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்கு மிக அருகிலேயே இருக்கு. விடாமல் முயற்சி பண்ணுங்க. இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிக அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அகில இந்திய அதாவது ஆஹ் உலக அளவில மிக பெரிய அளவுல வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதில் இந்த காலகட்டம் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாகிறதுக்கும், உங்களை சுத்தி நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க. நீங்க எதிரிகளோட தான் உங்களுடைய லைஃபையே நடத்திட்டு இருக்கிறீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதனால அவர்களை விட்டும் நீங்க வெளியில வர முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க இந்த மாதத்துல செய்ய வேண்டிய கோச்சார நிலவரப்படி தெய்வ வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் முருகனை பிரார்த்தனை பண்றது நல்லது. இந்த திருப்பரங்குன்றம் முருகனை ப- பிரார்த்தனை பண்ணும்போது அதிகப்படியான ஒரு உள்ள பாத்தீங்கன்னா உங்களுடைய உள்ளுணர்வுகள்ல நிறைய தைரியங்கள், ஒரு அதீதமான ஒரு ஆற்றல். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த பாதுகாப்பு எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வெளிப்படுவதற்கு நீங்க அந்த திருப்பரங்குன்றம் முருகனை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல பிரார்த்தனை பண்ணுங்க, அல்லது ஈவினிங் அதாவது மாலை பொழுதுல பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி திருப்பரங்குன்றம் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல ரெண்டு தடவை போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்லயே தாராளமா பிரார்த்தனை பண்ணலாம். ஆறு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரியான தீப வழிபாடு அப்படின்றது இருக்கு. அதனால கீழே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றத நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அதற்குண்டான தீப வழிபாடை நம்ம மெசேஜ்ல பண்ணலாம். அதனால இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.